Bhajo Nitya Govinda, Nitya Govinda.
அன்பிற்கு அடிப்படை நம்பிக்கையா? அன்பு பொய்யால் தகர்க்கப்படுமா? நிச்சயமாக அன்பிற்கு அடிப்படை நம்பிக்கை தான். உங்களுக்கு புரியுற மாதிரி நான் சொல்றேன். ஒரு குழந்தை இருக்கு, பிறந்திருக்கு. அந்த குழந்தைக்கு அம்மா பால் குடிக்கிறா, தட்டி கொடுத்து வளர்த்துறா. 2 மாசம் ஆச்சு, 3 மாசம் ஆச்சு, ஒரு 4 மாசம் ஆச்சு. அந்த குழந்தைக்கு அன்புனா என்னன்னு தெரியுமா? அன்புனா என்னன்னே தெரியாது. அழுகுது. யாரோ வேற யாரோ ஒருத்தர் அந்த குழந்தை தூக்குறாங்க, அது பார்த்தீங்கன்னா அழுவும். அதே அம்மா தூக்கி வச்சோன்னே கதை கம்முன்னு இருக்கும். அம்மா தூக்குன்னு அழுவாது. அம்மா யாருன்னு அந்த குழந்தைக்கு தெரியாது. ஆனா அம்மா தூக்குன்னு அழுவாது, இன்னொருத்தர் தூக்குனா அழுவும். அதுக்கு அன்புனா என்னன்னு தெரியாது. ஏன் இந்த ஒருத்தர் தூக்குனா அந்த அம்மா தூக்குனா அந்த குழந்தை அழுகுன்னா, நம்பிக்கை. பிறந்ததுன்னா அந்த ஸ்பரிசத்தை அதை உணர்ந்திருக்குது. அதுக்கு பால் பசிக்கும் போது பால் கொடுத்துருக்காங்க, எறும்பு பூச்சி கடிச்சா இது பண்ணியிருக்காங்க, வயிற்று வலிக்கும் போது பார்த்துருக்க, பார்த்து பார்த்து எடுத்துருக்காங்க. இந்த தேகம் நம்மளை காப்பாத்துங்கிற நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தான் பின்னால வளர்ந்து வரும்பொழுது, வளர்ந்து பெருசாகி வரும்பொழுது அம்மா மேல இருக்க நம்பிக்கை அன்பா மாறுது. இன்னொரு தேர்ட் பர்சன் யாரோ ஒருத்தர் வராங்க, அவங்க யாருன்னே தெரியாது, அவங்க எந்த அளவுக்கு நம்ம காட் பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஸோ பார்த்தா அம்மா பின்னால ஓடி போய் ஒண்டிக்குது, அம்மா அவளை காப்பாத்துறா, அதனால அதுக்கு முத்தம் கொடுக்குது, அது அன்பா மாறுது பின்னால. ஸோ ஒரு காதலன் காதலிக்கு அப்படிங்கிறோம், அன்புங்கிறோம், அது நம்பிக்கை இல்லாம எப்படி வரும்? நீ ஒரு ஒரு பையனை லவ் பண்றான், அந்த பையனை லவ் பண்றான், அவன் ஃபர்ஸ்ட் உனக்கு கான்ஃபிடென்ட் அந்த லவ்வர் மேல. உங்ககிட்ட பேசிக்கிட்டே அவன் இந்த நாள் 4 பிள்ளைக்கு ரூட் விட்டான்னு வச்சுக்க, நீ அவன்கிட்ட பேசிக்கிட்டே இன்னொரு பையன் எங்க அப்பா லைன்ல வர்றாரு அப்படின்னு கட் பண்ணிட்டு இன்னொரு பையன் பேசிக்கிட்டு வச்சுக்க, அது அவனுக்கு தெரியுதுன்னு வச்சுக்க, உன் மேல நம்பிக்கை போயிடுச்சு அவனுக்கு. எப்படி உன் மேல அன்பு செலுத்த முடியும் அவனால? ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும். ஸோ மேல எப்ப நம்பிக்கை போதோ அப்ப அன்பு செத்து போயிடும். ஏன் அந்த அன்பு செத்து போனா பொய் தான் அதுக்கு மெயின் காரணமா இருக்கு. பொய் தகர்த்துரும் அன்பை. பொய் வந்து அன்பை தகர்த்துரும். பொய் சொல்லும் போது அன்பு தகர்க்கப்படுகிறது, உண்மைதான். அது கணவன் மனைவியா இருந்தாலும் சரி, அம்மா பிள்ளையா இருந்தாலும் சரி, காதலன் காதலியா இருந்தாலும் சரி, நண்பர்களா இருந்தாலும் சரி. 2 நண்பர்கள் இருக்கான்னு வச்சுங்களேன், அவன் மேல ஒரு அன்பு இருக்கு அப்படின்னாக்க அதுக்கு நம்பிக்கை இருக்கணும் அந்த ஃப்ரெண்டு மேல. முதல்ல எப்போ வந்து அந்த நம்பிக்கை ஸ்பாயில் ஆகிற மாதிரி அவன் நடந்துக்கிட்டானோ அவன் மேல இருக்க அவன் ஃப்ரெண்ட்ஷிப் இது பண்ண ஆரம்பிச்சிடும். அவன் நண்பன்கிட்ட ஒரு நண்பன் பொய் சொல்றான்னு வச்சுங்களேன், அவன் மேல இருக்க கான்ஃபிடென்ட் போயிடும். கான்ஃபிடென்ட் போனோன்னு நினைச்சு அவன் மேல அவன் நட்பை குறைய ஆரம்பிச்சிடும் அவனுக்கு. அப்புறம் என்னாச்சு, அந்த அந்த நட்பு அன்பு குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ அன்பிற்கு அடிப்படை நம்பிக்கை மட்டுமே. நம்பிக்கை எப்போது இல்லாமல் போகிறதோ அப்ப அன்பு பொய்த்து போய்விடும். அன்பு பொய்யால் நிச்சயமாக தகர்க்கப்படும். எப்பொழுது பொய் சொல்கிறீர்களோ அப்ப அன்பு தகர்க்கப்படும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. நன்றிங்கம்மா.
என்ன புண்ணியம் செய்தேனோ?